ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஆயிரத்தெட்டு சிவலிங்கம் கோயில் தாங்க வந்திருக்கோம். நீங்கள் இந்த கோவிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா Mettupalayam estate to Poothurai road Harrison back கம்பெனிக்கு பக்கத்தில் ஒரு லெஃப்ட் எடுக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இந்த கோவில் போகிறதுக்கே ஒரு ஃபாரஸ்ட் ரைடு மாதிரியும் ரொம்பவுமே இயற்கையாக அழகாகவுமே இருக்குங்க. அப்படியே நம்ம ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரீச் பண்ணோம் அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஆயிரத்தெட்டு சிவலிங்கம் கோயில்னு ஒரு போர்டு ஒன்று வச்சிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு நூறு மீட்டர் நம்ம கடந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோயிலை நம்ம ரீச் பண்ணிடலாங்க. இந்த கோவிலுடைய உண்மையான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகா சிவகாளி தென்கைலநாதர் ஆயிரத்தெட்டு சிவலிங்கம் சித்தர்பீடம் என்று சொல்கிறாங்க. இந்த கோவிலை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடர்ந்த ஒரு இயற்கையான சூழலை சிவபெருமானும் நந்தியும் அமைச்சிருப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அப்படியே நீங்கள் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தெட்டு சிவலிங்கமும் மத்தியில் இருக்கக்கூடிய நான் மூலவரை தரிசித்து கொண்டு தாங்க இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான பக்தர்கள்லாம் வந்து போயிட்டு இருக்காங்க. சிலைகள்லாம் ரொம்ப சிற்பமும் அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாமே சிறப்பாக வடிவமைச்சிருப்பாங்க. பார்க்குறதே கொஞ்சம் வியப்பாகவே இருக்குங்க. இங்கே சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் ஆயிரத்தெட்டு சிவலிங்கமும் தரிசனம் தருவாங்க. அவங்களுக்கு மத்தியில் நீங்கள் அப்படியே ஒரு தியானம் ஒன்று மேற்கொண்டீங்க அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ரிலாக்ஸேஷனான மைண்ட் செட் கொடுத்தாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா உங்களுக்கும் பீஸ்ஃபுல்லான மைண்ட் செட் கிடைக்குதா அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா பர் ஹெட்டுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே வளர்க்கக்கூடிய கோமாதா மற்றும் கால்நடைகளுக்கான தீவனம் வாங்குவதற்காக மட்டுமே தாங்க. இந்த பசுக்கள்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே இருக்க கால்நடைகளும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே பார்க்கறதுக்கு அழகாக நம்ம கூட விளையாடுறாங்க. சரி, அழகாக இருக்கு எனக்கு கிட்ட போய் பார்த்தா அது நம்மளே மிரட்டுறாங்க. நான் பயந்து ஓடி வந்துட்டேன். நீங்களும் பாண்டிச்சேரியா இல்லை பாண்டிச்சேரி டூர் வந்திருந்தீங்கன்னா மறக்காம அந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். பார்க்கறதுக்கே சூப்பராக அழகாக இருக்கும். மைண்டு பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.